ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு ஆனி மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஆனி மாதத்துல 3 மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கு. முதல் மாதம் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா 15ஆம் தேதி 6வது மாதம், அதாவது 15 ஜூன்ல இருந்து 16ஆம் தேதி ஜூலை வரைக்கும் இந்த ஆனி மாதம் இருக்கு. மாதத்தின் முதல் நாளே சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து 23ஆம் தேதி ஜூன் மாதம் புதனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். புதன் பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். சுக்கிரனாகப்பட்டவர் ரிஷப ராசிக்கு, தன்னுடைய சொந்த வீடான அந்த ரிஷப ராசிக்கு 30ஆம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகங்கள் தான், இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு கிரகங்கள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போது, என்னென்ன ஒரு மாற்றங்களை இந்த ராசி அன்பர்கள் அனுபவிக்க போறாங்க அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதத்துல எப்படி இருக்க போகுது? தனுசு ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடமான அந்த பாக்ய ஸ்தானாதிபதி உங்களுடைய 7ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வர்றார். ஆனி மாதத்துல அந்த குருவோட சேர்ந்து பயணிக்க போறார். குருவோட சூரியனும் குருவும் சேரும் போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். சூரியனும் குருவும் இணைந்த ஒரு சாத்தியமான பலன்கள் எப்படி இருக்கும்ன்றத இப்போ இந்த காலகட்டம் நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது எங்க பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு புகழ்ச்சி, புகழாரம், உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய அங்கீகாரம், இது எல்லாமே 100% பல மடங்கு உயரக்கூடிய ஒரு தருணம். ஏழரை சனியிலிருந்து மிகப்பெரிய ஒரு அவமானங்களையும் அசிங்கங்கள் மட்டுமே வாழ்க்கையில அனுபவித்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப வருடம் கழிச்சு, கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் கழிச்சு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, உங்களுக்கு உங்களை பாக்குறதுக்கே ஒரு நல்ல ஒரு கெத்தா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இதை கேட்கும் போது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிரமிப்பா இருக்கும். ஏன்னா நாங்க வேலை பார்க்குற இடமே என்னை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, ஆனாலும் எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பலன்கள் சொல்றது வந்து இது உண்மையா நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விகள் எல்லாருக்குமே அதிகப்படியாக இருக்கும். கண்டிப்பாக 100% இந்த மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய நேர்மை, உங்களுடைய ஒரு சாத்தியமான பேச்சுக்கள் எல்லாமே இந்த காலகட்டம் இந்த ஆனி மாதத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் மற்றவர்கள் கிட்ட ஒரு நல்ல ஒரு மதிப்பையும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய இரண்டாம் இடத்து அதிபதியாகப்பட்ட அந்த சனி பகவான் நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார். சனி இருக்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு அந்த சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். சோம்பேறித்தனத்துல பேர் போனவர்களே கிடையாது இந்த தனுசு ராசி என்பவர்கள். எப்போதுமே சுறுசுறுப்பா எந்த வேலையை எந்த நேரத்துல எப்படி முடிக்கணும்ன்றத ஒரு நேர்த்தியோட செய்யக்கூடியவர்கள் நம்ம தனுசு ராசி என்பர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி கொஞ்சமா ஸ்லோ டவுனா ஆக்குறதுக்கு உண்டான ஒரு நேரம். எதுலயுமே ஒரு மெதுவா முடிவெடுத்து நம்ம செயல்படணும், ஒரு நிதானமான ஒரு வாழ்க்கை தேவை அப்படின்ற மாதிரியாக அந்த சிந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நீங்க எல்லாத்துலயுமே அவசரப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்ததுனால இன்னைக்கு நேரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மட்டுமே ஒரு யாரையும் எதிர்பார்க்காமல் எந்த விதமான ஒரு டிபெண்டன்சியும் இல்லாமல் நீங்க மட்டுமே அதை தனியாக சமாளித்து வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருந்துட்டு இருக்கு. அதனால எப்போவே இருந்த நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிதானமான முடிவு, எதுக்குமே அவசரப்படாம ஆத்திரப்படாம சில முடிவுகளை ஒரு நிதானமாக எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆணி மாதத்துல இருந்து இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஆறாம் இடத்திற்கு போறார். அதனால வேலையில இருந்த அந்த நிரந்தர தன்மை இல்லாத ஒரு அமைப்புகள் மாறுவதற்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகள் அதிகம். இது வரைக்கும் உங்களுக்கு வேலையில ஒரு நிரந்தரமே இல்லை, எனக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கு, இடம் விட்டு இடம் மாறிக்கிட்டே இருக்கிறேன், அப்படி இருந்தும் எனக்கு அந்த வேலையில ஒரு நிரந்தரமான ஒரு வாய்ப்புகள் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதிகப்படியான ஒரு வேலையில முன்னேற்றம், வேலையில ஒரு மதிப்பு மரியாதை, வேலையில வர வேண்டிய வருமானங்கள், வேலையில எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்சனல் லோனோ ஏதோ ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா, இல்ல ஒரு கிரெடிட் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஈஸியாக அப்ரூவல் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. கடன் வாங்கினதுனாலதான் ஏற்கனவே அதிகப்படியான அவஸ்தைப்பட்டீங்க தனுசு ராசி அன்பர்கள். இப்போ கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுங்க. ஏன்னா கடன் கேட்ட இடத்துல கேட்ட உடனே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அந்த கடன் வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தை விட்டு உங்களுடைய வருமானத்தின் மூலம் மட்டும் நீங்க சில விதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா போறோம், கண்டிப்பா அது நிறைய ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதத்துல ஆடை ஆபரணங்கள், அதாவது நகைகள் அதிகமாக வாங்குவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நகைகளை மீட்டெடுக்க கூட ஒரு அமௌண்ட் இல்லாம திண்டாடின இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு நகைகள்லாம் தொடர்ந்து வாங்குறதுக்கு, இந்த மாதத்துல அட்லீஸ்ட் இதை வாங்கிடணும், அடுத்த மாதத்துல இதை வாங்கிடணும், ஒரு 6 மாசம் டார்கெட் வச்சு வச்சு நகைகள்லாம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டத்துல வேலையில இருக்கக்கூடியவர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய 6ஆம் வீட்டு அதிபதியே அங்க ஆட்சி பெற்று வர்றதுனால வெளிநாடு யோகம் அப்படின்றது மிக அதிக அளவுல இருக்கு. கொஞ்சம் டெம்பரவரியாவது போயிட்டு வருவீங்க. உங்க ஆபீஸ்ல இருந்து திடீர்னு ஒரு ஆன் சைட் போஸ்ட் போடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல ஒரு 2 வருடங்களுக்கு அங்க போய் வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டெம்பரவரி அமைப்பு அப்படின்றது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த ஆனி மாதத்துல இருந்து தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் கேது. 9ஆம் இடம்ன்றது அதாவது உங்களுடைய தகப்பனார் அப்படின்ற வழியில வரக்கூடிய ஒரு ஸ்தானம். அவர்களுக்கு தேவையில்லாத கடன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய தந்தை நீங்க என்ன சொன்னாலும் கேட்க முடியாத ஒரு ஸ்டேஜ்ல இருப்பாரு. அப்பாக்கும் குழந்தைகளுக்கும் இடையே நிறைய ஒரு வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். அதனால தந்தையை விட்டு விலகி இருக்கிறது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாகவும் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து காதல் சம்பந்தமான சில விவகாரங்களில் இண்டிபெண்டாக முடிவெடுத்து சில காதல் திருமணங்கள்லாம் பண்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பெற்றோர்களை எதிர்த்து நீங்க அந்த திருமணத்தை செய்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதனால பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இடைவெளி அப்படின்றது இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த இடத்துல நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆனி மாதத்துல நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. பெற்றோர்களா இருக்கிறீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. உங்களுடைய கல்யாணத்தை நாங்களே நடத்தி வைக்கிறோம், கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்ற மாதிரியான சில பர்சனல் அட்வைஸ் கொடுக்கணும். அடுத்து குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்களினுடைய சம்மதத்தோடு உங்களுடைய திருமணத்தை செய்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆவல் வச்சு இந்த ஒரு மாதம் கழித்து நீங்க செய்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.